வணக்கம், Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல மந்த் எண்ட் ஆஃபரா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய ஆஃபர் சாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். இப்போ பார்க்குறது chiffon saree ma'am. Chiffon saree எல்லாம் நீங்க வீடியோல பார்க்குற மாதிரியே தான் வேற லெவல்ல இருக்கு மேம். 199 ரூபா month end offer, limited stock. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, WhatsApp வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பிளவுஸ் இது. நீங்க பல்லு பேட்டர்ன் பார்த்தலாம், மாத்தி காமிச்சிட்டேன். இங்க பாருங்க, இது வந்து பல்லு, ஓகேங்களா? சூப்பரா ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்களா? இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் மேம். சிஃபான்ல இந்த மாதிரி எல்லாம் வரும்போது ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியோட ரேட்டு 199 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு ஒயிட் கலர்ல சூப்பரா ஒரு ஃபிளார் போட்டு மேம், சிவப்பு கலர்ல பார்டர் வந்திருக்கு. இதுல சிவப்பு கலர் தான் செம்ம ஹைலைட்டா இருக்கு பாருங்க. chiffon sorry ma'am, ஒரு சாரி வாங்கிக்கலாம் ஹோல்சேல் பிரைஸ்ல. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் 199. அடுத்தது பாத்தீங்கன்னா அழகான ஒரு orange with yellow colour ma'am. செம்ம ட்ரெண்டிங், நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. chiffon சாரில இந்த மாதிரி கலர்ல வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. ஹோல்சேல் பிரைஸ் மேம் 199 ரூபா. சாரியோட பல்லு வந்து பிளவுஸ் ஒரு சாரி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாக்குறது சூப்பரான colour ma'am. Super super colour பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச கிரீன் கலர்ல ஃபிளார் பேட்டர்ன் போட்டு அழகான chiffon sorry ma'am. ஒரு சாரி கூட நீங்க வாங்கிக்கலாம். இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் 199. அழகான ப்ளூ கலர் மேம், ரொம்ப அழகா இருக்குல்ல? கலர் சூப்பர், டிசைன்ஸ் அழகு. இந்த பார்டர் தான் மேம் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஃபிளார் கொடுத்துருக்காங்க ஷிஃபான்ல. செம்ம ஃபேன்சியா ட்ரெண்டிங்கா இருக்கு மேம். சாரியோட பல்லன் வந்து பிளவுஸ். சிங்கிள் சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட்டு 199 மட்டுமே. பாக்குற கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர் மேம். சூப்பரான ஒரு ஆரஞ்சு வித் ரெட் கலர். எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர். அதுவும் சிஃபான்ல வரும்போது வேற லெவல் மேம். 99 ரூபா, 199 ரூபா ஹோல்சேல் பிரைஸ். சாரியோட பல்லு பாருங்க, பிளவுஸ் எல்லா சாரியும் நான் ஓப்பன் வியூ காமிச்சிருக்கேன் மேம். ரொம்ப நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்க அந்த நம்பருக்கு வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 199 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு yellow colour ma'am. Light lemon yellow கலரா இல்ல வந்து மஸ்டர்ட் எல்லோ கலரா மேம்? ரொம்ப அழகு மேம். செம்ம ஃபேப்ரிக், சூப்பரான ஒரு ஷிஃபான்ல சாரியோட பல்லு, பிளவுஸ் ஹோல்சேல் பிரைஸ் மேம். எல்லாமே நீங்க ஒரு சாரி கூட பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 199 ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் மேம். செம்ம இல்ல? கலர் எல்லாமே வேற லெவல். chiffon sorry ma'am. இது எல்லாமே chiffon. இந்த மாதிரி பார்டர்ல இந்த மாதிரி ஃபிளார் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப அழகு. ஹோல்சேல் பிரைஸ் 199 ரூபா. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் 199 ரூபாய்க்கு ஜாயிண்ட் சாரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது மேம். இது எல்லாமே வித் பிளவுஸ் வித் பல்லோட உங்களுக்கு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. நம்மளோட விளம்பரத்துக்காக மட்டுமே இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். 199 ரூபா ஹோல்சேல் பிரைஸ். நீங்க ஒரு சாரி கூட எடுத்துக்கலாம். கலர் மேம் ரொம்ப நல்லா இருக்குல்ல? இந்த கலர்லாம் ரேர் கலர் மேம். அழகு. இந்த பேட்டர்ன் தான் வேற மாதிரி இருக்கு. செம்ம அழகு. இதெல்லாம் கட்டணும்னா சிந்தட்டிக்ல ரொம்ப ஃபேன்சியா அழகா இருக்கும். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் 199. அழகான ஒரு மார்பிள் chiffon சாரிங்க மேம். செம்ம அழகா இருக்குல்ல? நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல சூப்பரான ஒரு பொடி பூ போட்டது. பல்லு பாருங்க, பிளவுஸ் 199 ரூபாய்.
அழகான கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, செமையா இருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலரு. இந்த கிரீன் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு. இந்த பார்டர்ல இந்த ஃபிளார் சூப்பரா இருக்கு மேம். சாரியோட ரேட்டு, சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் 199. அழகான கிரே கலர்ல குட்டி குட்டியான ஒரு ஃபிளார் போட்டு போட்டு ரொம்ப சூப்பர் மேம், ரொம்ப சூப்பர். chiffon சாரியில பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இதுல கெட்டினால ஒரு நீட்டா இருக்கும் மேம். டார்க்கா ஒரு பிளவுஸ் போடலாம். அது ப்ளூ கலர் பிங்க் கலர்ல போட்டு வேர் பண்ணோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். 199 ரூபாய். அழகான ஒரு blue colour marble chiffon saree ma'am. இந்த டிசைன் கலர் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நம்ம என்னன்னா 5 சாரி 1000 ரூபாயில கொடுத்துட்டு இருந்த சாரி சிங்கிள் சாரி காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். காம்போ ஆஃபர் இல்லாம மந்த் எண்ட் ஆஃபர்ல செம்மையா ஒரு சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 199 ரூபா. பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். அழகான கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இந்த டிசைன் கலர்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இந்த சிக்ஸாக் பேட்டர்ன் தான் சூப்பரா இருக்கு மேம், எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாருங்க, இதான் வந்து பல்லு பேட்டர்ன். பிளவுஸும் உங்களுக்கு அதே மாதிரி வரும்போது அழகா இருக்குங்க மேம். பாருங்க, நல்லா தெரியுதா? இதெல்லாம் நம்ம தைச்சு கட்டணும்னா அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கும் மேம். 199 ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை மேம். ஹோல்சேலா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க பிசினஸ் எல்லாம் பண்றீங்க அப்படின்னா எல்லா சாரிலையும் மிக்ஸ் பண்ணி, இதுக்கு முன்னே ஒரு காட்டன் சாரி போட்டிருக்கோம் 199 ரூபா. மிக்ஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஒரு 5 சாரி 10 சாரி வச்சு வீட்டுல பிசினஸ் ஆரம்பிங்க மேம். வேற லெவல்ல போயிட்டு இருக்கும். செம்ம ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். 199 ரூபாய். அழகான ஆரஞ்சு கலர் ஃபிளார் பேட்டர்ன்ல சூப்பரான ஒரு லைட் வெயிட்ல ஒரு chiffon சாரி. ஃபிளார் எல்லாமே நீங்க பாக்குற மாதிரியே தான் வேற லெவல் மேம் சாரி. 199 ரூபா ஹோல்சேல் பிரைஸ். பல்லு பாருங்க, பிளவுஸ் செமையா இருக்கும். ஆஃபர் பிடிச்சிருக்கா டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. 199 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு லைட் வெயிட் chiffon சாரியில super colour ma'am, super colour. இது என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் கலர், ரொம்ப அழகா இருக்கு. சாக்லேட் ஐஸ்கிரீம் இருக்கும்ல, அந்த ஐஸ்கிரீம் கலர்ல பார்டர் பாருங்க, மெரூன் கலர்ல சிக்ஸாக் பேட்டர்ன் மேம். இந்த சாரி நம்ம வேர் பண்ணும்போது மட்டுமே தெரியும், ஏன்னா செம்ம அழகான சாரிங்க. பாருங்க, அப்படியே நான் காட்டுறேன், இந்த லுக்கே நல்லா இருக்கு. இதுல இந்த சாரி எடுத்து இந்த மாதிரி ஒரு சாரி எடுத்து தைக்க, ஏன்னா பிளவுஸும் சூப்பரா இருக்கு, தைக்க கொடுத்துட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. பல்லு வந்து பிளவுஸ் 199 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே WhatsApp number கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 199 ரூபா மட்டும்தான். அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல சூப்பரான ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன் மேம், ரொம்ப அழகா இருக்குல்ல. லைட் ஒயிட்ல ஒரு கிரே கலர் வந்து இங்க வந்திருக்கு. செம்ம அழகா இருக்கு சாரி, வாய்ப்பே இல்லை மேம். சாரியோட பல்லு வந்து பிளவுஸ் 199 ரூபா. ஒரு சாரி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ஆரஞ்சு வித் பிங்க் மேம், செம்மையா இருக்குல்ல, செம்ம கலர். இதுல நம்ம ஃப்ராக் மாதிரி மேக்ஸி ஃப்ராக் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் தைச்சோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுல ஆல்ரெடி ஒரு 2 கலர் நம்ம முன்னால போட்டிருக்கோம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் மேம். மேக்ஸி ஃப்ராக்கு தைச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராகவே நைட்டிக்கு பதிலாக இந்த மாதிரி சாரியில ஃப்ராக் தைச்சிட்டோம்னா போட்டுக்கலாம், அப்படியே வெளியும் போய்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம், 199 ரூபாய். அழகான ஒரு ஒயிட் கலர் மேம், ஒயிட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். நான் தான் மாத்தி போட்டு காமிச்சிட்டேனா? ஆமாங்க மேம், அப்படியே எடுத்து போட்டேன். பாருங்க, சூப்பரா இருக்கு. கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஒயிட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வரும்போது அழகோ அழகு சாரி. சூப்பரான இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். சாரியோட பல்லு பிளவுஸ் மாத்தி காமிச்சிட்டேன். ரொம்ப அழகா இருக்கா? 199 ரூபா தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வந்துருங்க. நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சாரியும் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு பிங்க் கலர் மேம், நல்லா இருக்குல்ல? ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். நான் தான் சொன்ன பாருங்க, இது எல்லாமே செம்மையா வேற லெவல்ல இருக்கு. 199 ரூபா ஹோல்சேல் பிரைஸ் மேம். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸும் செம்மையா ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான ஒரு லைட் மஸ்டர்ட்ல ரொம்ப அழகான கலர் டிசைன்ஸ் மேம். இதுல இந்த ஃபிளவர் தான் வேற லெவல்ல இருக்கு. செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லுன்னு பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் 199 ரூபா மட்டும்தான் ஹோல்சேல் பிரைஸ்ல. காட்டன் இதுக்கு முன்னால போட்டிருக்கேன். நீங்க அதுல போய் ஒரு காட்டன் சாரி, இதுல போய் ஒரு சிந்தட்டிக் சாரி எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அதுலயும் போய் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான சாரி மேம், அழகா இருக்கு. 199 ரூபா. அழகான ஒரு கிரீன் கலர்ல ரொம்ப அழகா மேம். சாரி வேற லெவலா இருக்கா? சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இது வந்து நல்ல கிரீன் கலர். இதுலதான் நம்ம கலர் பார்த்தோம்னு நினைக்கிறேன். நாலஞ்சு கலர் பார்த்திருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 199 ரூபா மட்டும்தான். அடுத்ததா சூப்பரான ப்ளூ கலர் தான் மேம். செமையா இருக்கா? சாரி ஃபுல்லுமே ஒரு ஃபிளாரு, பார்டர்லயும் ஒரு ஃபிளாரு. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கா? 199 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இப்பதாம்மா உங்க சேனலை பார்த்தேன், நல்லா இருக்குமா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வீடியோ போட்டுட்டு இருப்போம். இன்னைக்கு நம்ம மந்த் எண்ட் ஆஃபர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் உங்களுக்கு மந்த் எண்ட் ஆஃபர்ல செம்மையா ஆஃபர் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். 199 ரூபா மட்டும்தான்.